Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு ரம்ஜான் vlog தான் பார்க்க போகிறோம். இட்லி முதல்ல ஊற்றிட்டு நம்ம வந்து கறி குழம்பு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய ஸ்பெஷல்லாம் கிடையாது, நார்மலாக எப்பவும் பண்ணுறது தான். நான் வந்து இட்லிக்கு வந்து மாவில் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். சரி, இது வேணும்னா ஊற்றிக்கலாம், ரெண்டு தடவை அதிகமாக ஊற்றுறதுனால ஊற்றிக்கலான்னு ரெண்டு சட்டியில் எடுத்திருக்கேன். அப்புறமா வெங்காயம்லாம் பாருங்கள், சின்ன வெங்காயம் பெரிய மூடி வச்சுட்டு அவசரத்தில் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து எடுத்து அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மட்டன் குழம்பு வச்சு நல்லா தண்ணியாக குழம்பு வச்சிட்டோம்னா அப்படியே சரியாக இருக்கும். சா காயட்டும். நான் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே குக்கர் காஞ்சிட்ருக்கட்டும். நான் அரைச்சிட்டு டக்குன்னு ஓடியாந்துருவேன். பார்த்தீங்களா மருதாணி, இந்த ஜாரு இந்த பிரீத்தி மிக்சிக்கு பழைய ஜாரு, அதோட வந்த ஜாரு உடஞ்சி போச்சு. சரின்னு புதுசு ஒன்று வாங்கினா அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. கொடுமை மாட்டுறதுக்கு டைட்டாக இருக்குது, ஓப்பன் பண்ணுறதுக்கு டைட்டாக இருக்குது. குக்கரில் எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா பெரிய குக்கராக எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் குழம்பு வந்து தாராளமாக செய்யலாம் அப்படின்னு. எண்ணெய் காஞ்சதுமே மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துறேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு எப்படி நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்கும் இந்த வெங்காயம். நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம்.
பொதுவாக இட்லிக்கெலாம் எந்த மாதிரியான குழம்புங்க டேஸ்ட்டாக இருக்கும்?
இட்லிக்கா எனக்கு சிக்கன் குழம்பு பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் மட்டன் குழம்பு தான் பிடிக்கும் நம்ம வீட்டில். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். சரி, இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே செய்யணும், ஏன்னா ஒருத்திக்காக சிக்கன் செய்ய முடியாதுல்ல. அதனால மாமா தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் மட்டன். சரி,
இன்றைக்கி ட்ரீட் வந்து அவருக்கு.
இன்னைக்கு ட்ரீட் அவருக்கு. நல்லா நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக தான் வதக்கணும். அரைச்சி போடுறோமே அதனால் அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி பாருங்கள், ஒரு ஒரே தக்காளி தான் போட்டால் போதும். குட்டியாக இருக்கிறனால நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே ஒரு தக்காளி வெட்டணும் இல்லையா, அந்த தக்காளி சேர்த்து வதக்கி விட்ருவோம். ஒரு கிலோ மட்டன் சேர்த்து விட்ருவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ருவோம். நான் வந்து இட்லி துணி போட்டு தான் இட்லி வேக வைப்பேன். அதனால் தண்ணியை ஊற்றி துணியை கழுவிட்டு அப்படியே போட்டோம்னா சரியாக இருக்கும். நான் வந்து அப்போ தான் புதுசாக ஒரு இட்லி சட்டி வாங்கினேன்னு சொன்னேன், அதில் ஒரு பத்தொம்பது இட்லி நம்ம கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிச்சுட்டு தூக்கி இப்படியே வச்சிட்டிங்கன்னா நமக்கு வெந்துடும். ஆமாம், அவ்வளோதான். இது ஒரு பக்கம் வெந்துச்சுன்னா ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள் மட்டன் பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷமே ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி கொதிச்சு இட்லியெல்லாம் ஊற்றுறதுக்குள்ளே இது பாருங்கள் நல்லா வதங்கி இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு கறி வேகிறப்பே போட்டிருக்கணும். சரி போடல, இப்போ போட்டு வதக்குவோம். உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கி விட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம்.
உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியில் வந்து காரம் நல்லா கரெக்டாக தான் இருக்கும், அதனால் நான் வந்து சேர்த்துக்கல. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். உப்பு வந்து நம்ம முன்னாடியே போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் இப்போ வேண்டாம். நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா பத்தலை நான் மட்டும் சேர்த்துக்கலாம். கறியிலே வந்து நம்ம வதக்குனதுலேயே நல்லா உப்பு பிடிச்சிருக்கும், அதனால் உப்பு வந்து கட்டாயம் வேணாம், அப்புறமா போட்டுக்கலாம். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நம்ம வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்து அரைச்சிக்கிறேன். இது வந்து நேற்று வந்து ஒரு ஒரு ரெசிபிக்கு துருவினேன். சரி பாதி தேங்காய் எதுக்கு வச்சுட்டு அதையும் துருவி டப்பாவில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். மறுபடியும் தூக்கி உள்ளே வச்சுருவோம், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அஸ்பக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேலாம் வந்து அஸ்மா ஓ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேலாம் காசு வாங்கி வாங்கி பிரியாணி போடுறதுக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். அது எவ்வளோ கேட்குற தெரியுமா?
அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸு வரான் வராங்கல்ல, முந்நூறுரூபா கேட்பேன் பாரு.
ஆ அவங்க கிட்டே போய் வாங்கு.
நான் வா நைக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கேட்பேன்.
முந்நூறுரூவா கேட்பியா? நைக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா கேட்பான்.
ஒரு ஒரு பிளேட் பிரியாணி ஆயிரம் ரூபாய்.
அவ்வளோதான். இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இங்கே பிரியாணி சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா, உன் ஃப்ரெண்டு வீட்டில் நான் என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன், உன் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நீ கொண்டு வந்தியான்னு கேவலமா உன் பையன் கேள்வி கேட்குறான்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் கொடுத்தாங்களா?
அவனை நீ தட்டி கேளுமா.
நீ கேளுடி. அடிக்கிற வெயில் ஹீட்டுக்கு,
அடிக்கிற வெயிலுக்கு இட்லி செய்கிறேன்னா நீ எப்பேற்பட்ட ஆளா இருப்ப பாரு.
ஓ அடிக்கிற வெயிலுக்கு இட்லி சாப்பிடாம கஞ்சி சோறு இருக்கு, சாப்பிட்டு போ. நைட்டு வந்து சாசாவுக்கு வந்து லைட்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு தொப்பியை போட்டா அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துட்டு இருக்குது.
நடிப்பு.
என்னடா நமக்கு போட்டு தலையில வச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது உட்காந்துருக்கு. சீர்குருமா செய்ய போறேன். அதுக்கு ஒரு லிட்டர் பால். பால் ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கட்டும், நம்ம இன்னொரு பக்கம் சேமியாலாம் வறுத்துக்கலாம். பால் ஒரு பக்கம் நல்லா கொதிச்சு பொங்கிட்டு இருக்கு. சரி அது பக்கம் இருக்கட்டும், ஆடைக்கட்டை விடாமல் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு மட்டன் வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். எப்பயுமே நம்ம மறுபடியும் ஒரு டைம் வேக வச்சா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. கூட கொஞ்சம் தேங்காயை ஊற்றிடுவோம். ஊற்றி கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கொதிச்சு வேகட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துருவோம். வறுத்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயம் அந்த கொல கொலன்னு வராது. அதனால் வறுத்த சேமியா அப்படின்னா கூட கொஞ்சம் வறுத்துட்டு நீங்கள் சேருங்க, அதான் நல்லாயிருக்கும். அப்படி தான் போட்டிருப்பாங்க பாக்கெட்டில் வறுத்த சேமியா அப்படின்னு. ஆனால் நம்ம அப்படியே செஞ்சு பாருங்கள், நச நசன்னு இருக்கும். அதனாலேயே நம்ம எக்ஸ்ட்ரா வறுத்துக்கலாம். இப்போ ரவையுமே என்ன போடுறாங்க, வறுத்த ரவை அப்படின்னு போடுறாங்க. ஆனால் அதை வறுத்தா இருக்குது, நம்ம மறுபடியும் வறுத்தாதான் வறுத்த மாதிரி இருக்குது. பால் நல்லா கொதித்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வறுத்த சேமியாவை இதில் சேர்த்துடலாம்.
கரெக்டாக இருக்கும். சேமியா வெந்து வர்றதுக்கு இந்த பாலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நூறு கிராம் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். சேமியா வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்ப்போம். நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டோம் பாருங்கள். குழம்பு நல்லா பக்குவத்துக்கு இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ இட்லியில் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முடிச்சிடலாம். இறக்கி இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒரு பக்கம் சே இது பாயசத்துக்கு வந்து வெந்துட்டுருக்கு, வேகட்டும். குழம்பு ஆஃப் பண்ணியாச்சு, இட்லியும் இறக்கியாச்சு. அவ்வளோதான். இட்லி ரெண்டு ரெண்டு அடுக்கு ஊற்றினேன். இந்த நட்ஸ் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இதில் என்னென்னா முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா மூணுமே இதில் இருக்குது. இப்போ பேரிச்சம்பழமும் இது கூட கொஞ்சம் வெட்டிக்கலாம், ஒரு ரெண்டு மூணு பேரிச்சம்பழம். சேமியா நல்லா வெந்துருச்சு. சேமியா வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை போடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். அதனால் வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கணும். சர்க்கரை வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கணுன்னா கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அவ்வளோதான். இப்படி கலந்தாச்சு. பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துடலாம். இது கூடவே நான் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கிட்டேன். அப்போ அதை இது கூட இருந்தது மறந்துருச்சு சொல்கிறதுக்கு. அதனால் திராட்சை, பாதாம், முந்திரி, பிஸ்தா, பேரிச்சம்பழம், நம்ம வீட்டில் என்னென்ன நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எது சேர்த்தாலும் அது நம்ம விருப்பம். என்னென்ன இருக்கோ அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். அவ்வளோதான். இனி லைட்டாக கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை ஒரு கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. நல்லா அந்த பேரிச்சம்பழம்லாம் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா கலர் வந்து அருமையாக மாறி வரும். ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பாயசம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே நம்ம பால் ஊற்றின பால் பார்த்திங்கன்னா வற்றி எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது சீர்குருமா அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கவே கூடாது. ஒரு துளி தண்ணி கூட. ஊற்றிருக்க பால் வந்து சுண்டி நல்லா கெட்டி சேர்ந்து அதில் நம்ம இந்த சேமியா அந்த நட்ஸ் எல்லாம் போடுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு அதிகம் கம்மி சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைனாலும் எந்த சர்க்கரையும் உங்கள் அதுவும் உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு பாருங்கள். கலர் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் அந்த கலரு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சீர்குருமா ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிஞ்சுது. சூப்பராக பாருங்கள், அப்படியே க்ரீமியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. நல்லா அந்த பேரிச்சம்பழம், அந்த போட்டிருக்க நட்ஸு, திராட்சை இதெல்லாம் போட்டு சாப்பிட்றப்போ கலர் பார்க்குறப்பவே ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் அந்த பாலை மட்டும் எடுத்து எடுத்து குடித்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அஸ்மா அஸ்பக் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ஷீர்குருமா. அடிக்கடி நான் இதான் செய்வேன். ஆனால் என்னென்னா பேரிச்சம்பழம் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறது கிடையாது. நம்ம அதிகமாக பே பாயசம் பார்த்தீங்கன்னா பால் மட்டும்தான் ஊற்றியே நான் பாயசம் செய்வேன். அது கூட இந்த பேரிச்சம்பழம் இந்த இது மட்டும்தான் போடாமல் செய்வேன். ஆனால் இன்னைக்கு பேரிச்சம்பழம் அப்புறமா மற்ற நட்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு நட்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறத சேர்த்துக்கிட்டால் போதும். இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. நம்ம விருப்பம்தான், என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்துட்டு செஞ்சுக்கலாம்.
இதுதான் நம்மளோட ரம்ஜான் ட்ரெஸ். இதுதான் என்னோட ரம்ஜான். எனக்கு எப்பயுமே காலர் நெக் இருக்கிற டாப் பிடிக்கும், அதனால அது ஒன்று. அப்புறமா இங்கே ஒன்று பார்த்தீங்களா, இங்கே இது என்னோடது.
இது ஒன்றாமா? இது என்னோடது.
உன்னோடதா?
ஆமா,
பார்த்தியா எப்படி எடுத்து வைக்கிறா பார்த்தீங்களா, அவளோடதாம்மா.
வந்து என்னோடது.
போ.
நல்லா பளபளன்னு இருக்குல்ல, ஷால் இருக்கும்.
ஆமாம்,
ஓகே,
இந்த இதுவும் அதுவும் அஸ்மாவோடது, இதுவும் அஸ்மாவோடது தான்.
இருமா, டிசைன் தெரியும்.
எனக்கு இது இது அழகாக இருக்குது.
இது எனக்கு போட்டோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் தான் வந்து எது வாங்கலாம்.
இதோட ரேட் என்னன்னு பார்ப்போம் இரு.
இதோட ரேட் வந்து
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்போ நல்லா தான் இருக்கும். இந்த இது மூணாயிரம் மூணாயிரத்தி முந்நூறுரூபா.
இது இது என்னமா மூணாயிரத்தி முந்நூறு ரூபாவா
இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்புறம் இந்த ஒன்று வந்து எப்பயுமே ஜீனுக்கெல்லாம் போடுறதுக்கு வாங்கினா ஆயிரத்தி முந்நூறுரூபா. இது இது அஸ்மாவோட ட்ரெஸ்.
ட்ரெஸ். ஷாலும் அழகா இருக்கும். ஏமா அம்மா இந்த ஷால் நீ கூட இதுக்கு யூஸ் பண்ணி இல்லை இல்லை செட் ஆகாது.
ம் இல்லை இல்லை இது.
இப்போ இந்த ட்ரெஸ் வந்து நானும் அம்மாவும் வந்துட்டு ஒரே மாதிரி எடுத்தோம். அதோ அம்மாவுக்கும் வந்துட்டு அதே மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம். அதே மாதிரி இந்த கலரும் அப்படிதான். நான் இந்த கலர் எடுத்தேன், பேட்டர்ன் மட்டும் வேற. அதுக்கப்புறம் அம்மா வந்து சேம் கலர் பேட்டர்ன் வேற. இதோட ஷால் இது. அப்புறம் இது வந்து சும்மா நம்ம எப்படி சும்மா வர முடியும், எக்ஸ்ட்ரா எடுக்கணும், அதனால இது எக்ஸ்ட்ரா எடுத்தேன்.
அப்புறம் என்னோட இன்னொரு சுடி, இதெல்லாம் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வியர் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நான் எடுத்தேன். ஏன்னா நிறைய எல்லாம் பழசாக போயிடுச்சு, அதனால சரி இப்படி இருக்கட்டும் சொல்லிட்டு கிராண்டாகவே இருக்கட்டும்னு எடுத்தேன்.
அம்மா இதோட ஷால் எங்கம்மா?
இந்த இது இரு பிரித்து காட்டுறேன்.
இது அம்மா இதுவும் இது ஒரே மாதிரி தாம்மா இருக்கு.
இது ஒன்று, இந்த கலர் நல்லா இருக்குல்ல, அது வந்து பிஸ்தா கிரீன் மாதிரி. ஆ இது ஒரு ட்ரெஸ். இதுக்கு வந்து பேண்ட்டு ஷால் எல்லாமே இருக்குது. அப்புறமா இந்த வயலட் பப், இது ஒரு கலர். இது ரெண்டு இதுக்கும் செட்டாக தான் பேண்ட்டு ஷாலோட, இதுவும் பேண்ட்டு ஷாலோட. இதுக்கு வந்து எனக்கு பேண்ட்டு வீட்டில் இருக்கிறதுனால நான் வந்து வேணான்ட்டு இதுக்கு பேண்ட்டு ஷாலெல்லாம் வாங்கலை. இந்த ரெண்டுமே கலருமே இருக்குது.
ஆனால் இங்கே பாருங்க, எனக்கு மட்டும் ஒரே ஒரு சட்டை வாங்கி கொடுத்து.
ஆ அப்போ போகிறப்பெல்லாம் வாங்குறதெல்லாம் என்ன, பள்ளிவாசல் போகிறதுக்கு ரெடி. ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டாங்க. எட்டரைக்கு கிளம்புறாங்களாமா, அதனால ரெண்டு பேரும் ரெடியாக நிற்கிறாங்க. மாமாவோட ஷர்ட் இதான் மாமாவோடது.
அத்தா ஷர்ட் நல்லா இருக்கு.
இது வந்து கேரளாவில் வாங்கினது, இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் வாங்கினது.
பச்சை கலர் ட்ரெஸ்.
இவர் வந்து இது ஒன்றும் இல்லை, இவர் வந்து அஞ்சு சட்டை எடுத்தார். நாலு ஏ
அஞ்சா?
நான் தான் பாவம், ஒரே ஒரு சட்டை எடுத்தேன்.
டி ஷர்ட் டி ஷர்ட் நாலு வாங்கினாருடி.
ரெண்டு டி ஷர்ட்டு ரெண்டு ஷர்ட்டு.
ஆ
நீங்க நாலு சட்டை, அஸ்மா ரெண்டு, அம்மா மூணு, நான் ஒன்று.
அம்மா மூணு, சிவா அண்ணன் நாலு,
ஆ நான் மட்டும்தான் ஒன்று,
ஏ சிவாக்கு ரெண்டு தான்,
ஒன்னா
சிவானனுக்கு ஒன்று தான்.
அவ்வளோதான். அஸ்பக்கு வந்து எனக்கு வே அவன் வந்து அடிக்கடி வந்து டிஷர்ட்டாக வாங்குவான். அதனால எனக்கு இப்போ வேணாம், வேற வேற இடத்துல போகிறப்போ நான் அப்பப்போ வாங்கிக்கிறேன், எனக்கு உடைய நாள் எல்லாம் வாங்க வேணாம்னு சொல்லிட்டான்.
வெறும் கருப்பா வாங்குவாங்க.
அதனால ஒரு பேண்ட் ஷர்ட் மட்டும் அவன் வாங்கிட்டான்.
அத்தா ட்ரெஸ் சூப்பரா இருக்குதா?
வாங்கினானா நானா வாங்காதேன்னு சொன்னேன், நீ தான் வாங்கல.
மடிச்சு விடுங்க கீழே.
அவ்வளோதான்.
சூப்பரா இருக்குதா?
இதுதான் ட்ரெஸ்ஸு. இந்த ரெண்டு ட்ரெஸ் நான் வச்சுருக்கேன். எது போடுறேன்னு தெரியல. அஸ்மாவும் அதில் எதை போட போகிறான்னு தெரியல. ஒருவேளை எனக்கு போட்டியாக போட்டாலும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கலாம். இல்லைன்னா அவளுக்கு போட்டியாக நான் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தாத்தா ஏடா
அத்தா ரெடி ஆகி நிக்கிறாரு.
அத்தா அப்படிங்குது.
ஏன்டா வெளியே ஓர நின்றுட்டு
எங்கேயோ போறாங்க நம்மளை விட்டுட்டு, எல்லாம் ரெடி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாசாக்கு கோவம் வந்துடுச்சு. தங்கம், மயில்குட்டி, சாஷா குட்டி, சாஷா
இங்க வாங்க, இங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, செல்ல ஓடியாங்க, செல்ல ஓடியாங்க, செல்ல ஓடியாங்க, செல்ல ஓடியாங்க.
போங்க. செல்ல புள்ள போங்கப்பா. அட போங்க செல்ல புள்ள.
ம் ம் சரி சரி.
சென்ட் மணக்குதாமா?
சென்ட் பணக்குது மாமா, அதுக்குதான்.
அத்தை சென்ட் இருக்கீங்களான்னு கேக்குது.
ஏ ம் அத்தா தொழுதுட்டு வந்துடுறேன். ம் அத்தா தொழுதுட்டு வந்துடுறேன்.
போங்க போங்க, தொழுதுட்டு வாங்க.
உங்க சென்ட் புடிச்சிருக்கு போலத்தா சாஷாக்கு.
சரி.
சரி போ, சீனா போடாம.
நான் போய் சாசாவுக்கு வந்து மீன் வேக வச்சுட்டு வரேன். சாஷாவுக்கு இன்னைக்கு வந்து ஹெவி லஞ்ச் இருக்கு. என்னன்னா மீன் வாங்கியிருக்கு.
சாசாவுக்கு அந்த அஸ்மாவுக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம்னு சொல்லி போறாம
ம்
ஆமா போ.
என்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி கொஞ்சம்.
ஆமா ஆமா, பெரிய போற.
வராம
நான் கூப்பிட்டா ஓடியாரு, நீ வந்து கணிக்காது.
காத்து வீசி விடு.
ம், விசிறி விடுவாங்க உனக்கு, போடா.
சாஷா சாஷா ஏய் பாக்குது.
உன்னை மதிக்க கூட மாட்டேங்குது.
இந்தா இந்தாங்க ஆளு கொஞ்சம். காலையிலேயே எந்திரிச்சு கடை கடன் எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்றதுக்காக ரெடி ஆகிட்டு வேலை பார்க்க முடியல. அதனால எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அவங்க பள்ளிவாசலுக்கெல்லாம் அனுப்பிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வீட்டில் வந்து நானும் அஸ்மா தான் ரெடி ஆகிட்டு மற்ற வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்புறமா நாங்கள் வந்து வீட்டில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணோம். என்ன டின்னர் சரி சாரி பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ணோம். அப்புறமா மதியத்துக்கு வந்து வெளியில் வந்து பிரியாணி வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம். என்னன்னா பன்னெண்டு கிலோ பிரியாணியும் சிக்கன் பிரியாணி வந்து வெளியில் கொடுத்துருக்கோம். ஏன்னா வீட்டில் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் சரி இந்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வருஷம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே செய்ய கொடுத்துட்டோம். நம்ம வீடு ஃபங்க்ஷனுக்கு பால் காய்ச்சறதுக்கு வந்து ஒருத்தவங்க கிட்ட மிஸ்டர் செஃப் அப்படின்னு ஒருத்தவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தோம் பிரியாணி. அது எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அப்போவே நம்ம ஃபங்க்ஷனில். அவங்க கிட்டேயே ஆர்டர் கொடுக்கலான்னு சொல்லி அவங்க கிட்ட தான் ஆர்டர் கொடுத்தோம். பன்னெண்டு கிலோ பிரிய பிரியாணி. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் இப்போ கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. இப்போ வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் பிரியாணி போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அப்புறமா மற்ற வேலைகளெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்புறம் ஹோமுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விடணும். இந்த மாதிரிலாம் எல்லா ப எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். அவங்க வந்ததுமே எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்புகிற வேலை மட்டும்தான் இன்னைக்கு. அவ்வளோதான். பார்ப்போம் அடுத்தடுத்து என்னென்னு. பிரியாணி வந்து ஆர்டர் போட்ட சொல்லியிருந்த இடத்துல கொண்டு வந்து கரெக்ட் டைம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. எடுத்து பா வாவ், நல்லா மணக்குது, பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா மணக்குது. ஆனா நீ செஞ்ச தக்காளி வெளியே தெரியாது தானம்மா?
ஆமாம் வந்துருச்சு. நாங்கள் கிரேவியும் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். அப்புறமா பச்சடி கிரேவி இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க கொடுக்குற தால்ச்சா இதெல்லாம் வந்திருக்கு.
இதுலலாம்
இது வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்காக எடுத்து வச்சிருக்கு. அவ்வளோதான். இதெல்லாம் வந்திருக்கு. இனி இதெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்பணும். கொடுத்து அனுப்பிட்டு முதல்ல அஸ்பெக்டை கொடுத்து ஹோமுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஏன்னா அவங்க சீக்கிரமாக சாப்பிட்றவங்க. அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு கடைசியாக நம்ம சாப்பிட்றது தான். இது வந்து சிக்கன் கிரேவி ஒரு மூணு கிலோ சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா இது வந்து தால்ச்சா, பருப்பு கறி காய்கள்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த தால்ச்சா. அப்புறம் இது வந்து பச்சடி.
அவங்களுக்கு கிரேவி எதில் ஊற்றலாம்? பச்சடி நம்ம வந்து தூக்குவாளி இதுக்குள்ளே வச்சுட்டியா பார்த்தா. அஸ்பக் கிளம்பிட்டோம். இதெல்லாம் பக்கத்து வீட்டில் நாங்கள் வந்து பாக்ஸ் வந்து வாங்கிட்டோம் வெளியில இருந்து. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கா பாத்திரத்தில் போட்டு போட்டு மறுபடியும் பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து மறுபடியும் போட்டு கொடுக்கணும். இப்படின்னா அப்படியே மொத்தமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவும் சேர்த்தே வாங்கியாச்சு. கொடுங்க மாமா, பையில போட்டு தரேன். அஸ்மா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேக் கப் கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து கப் கேக் வாங்கிட்டு வந்து,
இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெறும் மில்க் ஸ்வீட்டாக வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஏன்னா எனக்கு பிடிச்சதுனால மில்க் ஸ்வீட்டு, ஏதோ கப் கேக்.
பார்த்துக்கோங்க, சாயங்காலம் ஏழு மணி. இன்ன வரைக்கும் எல்லாரும் இருந்து பேசிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு டீ வைக்க ஜூஸை குடிக்க, டீ வைக்க ஜூஸ் குடிக்க, தண்ணியை குடிக்க, இப்படியே போயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்து பிரியாணிலாம் ஒரு இதில் போட்டு வச்சுட்டு எல்லாம் நீட் பண்ணி சிங்கில் எடுத்து போட்டு இப்போதைக்கு எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. காலையில் தான் எல்லா வேலையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி நீட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு முதல்ல நைட்டு டின்னருக்கு மட்டும் நம்ம வேற எதுவும் செய்ய போகிறதில்ல. அந்த பிரியாணி மீதி இருக்குது, அந்த பிரியாணியை தான் சாப்பிடணும். பிரியாணியை சாப்பிட்டு தால்ச்சா இருக்குது, சிக்கன் கிரேவி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நைட் சாப்பிட்டு மீதி இருக்கிற உள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் எந்திரிச்சு தோசை கீசை வச்சுனா மாவு இருந்துச்சுன்னா தோசையை ஊற்றி அந்த குழம்பு பழைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பொழுது நாளைக்கு பொழுது அப்படியே ஓட்டி விட்டுறலாம். அவ்வளோதான். ரம்ஜான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிறைவாக முடிஞ்சுது. அடுத்த வருஷம் இன்ஷால்லா இதே போல் சந்தோஷமான ஒரு ரம்ஜானை கொண்டாடலான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம்.